ஏ ஒண்ணு வேண்டாம் அண்ணாச்சி. ஏ பெத்த தாய் தாப்பனுக்கு கஞ்சி ஊத்த வழி இல்லாத பயிலுவெல்லாம் ஒரு 100 அடி கட்டோட்டுக்கு பாலை ஊத்திட்டு கிடக்கானுவல. என்னைக்காவது அவன் கீழே விழுந்தா எவன் பாலை ஊத்துவான்? அந்த நடிகரா வந்து பாலை ஊத்துவான்?
அது ஊத்த மாட்டான், ஊத்த மாட்டான்.
ஏ அப்ப அதை கேட்கணும்ல.
இல்லை, இப்ப அவர் கேட்டது ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல போறீங்களா?
ஆமா ஐயா, ஒவ்வொரு ரசிகர் மன்றத்தின் சார்பிலும் சரி, ஒவ்வொரு வருஷமும் கமல் ரசிகர் மன்றத்துல மட்டும் இருந்துமே 3 லட்சம் யூனிட்டுக்கு மேல ரத்தம் கொடுத்திருக்காங்க ஐயா. இப்படி நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் குடும்பத்தை மறந்து தாயா நாட்டுக்கு வந்தாகணும்.
திரையுலகத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது அல்ல நம்ம தலைப்பு. ஆனா ஒகேனக்கல் பிரச்சனைக்காக திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் போராடினார்கள். சென்னையில கூட உண்ணாவிரதம் இருந்தார்கள். அந்த உண்ணாவிரதம் நடக்கிற இடத்துல அத்தனை ஜனங்கள், சென்னையில ஆணு பெண்ணு இளைஞர்கள் இளம் பெண்கள் அப்படி ஆயிரக்கணக்கில் கூடிட்டாங்க. ஒரு இளம் பெண்ணு இளம் பையனும் பேசிக்கிட்டே போறாங்க. simbu வும் நயன்தாராவும் உண்ணாவிரதத்துல 4 மணி நேரம் பக்கத்துல பக்கத்துல இருந்தாங்க. ஒரு வார்த்தை பேசல தெரியுமா? எனக்கு மனசுக்கு எப்படி இருக்கு, புரியுதா என்ன சொல்றேன்னு? தேசிய பிரச்சனை இளைஞனுக்கு கவலை இல்லை. simbu நயன்தாராவும் பேசலைங்கிறதுலதான் வருத்தப்படுறானே ஒழிய ஒகேனக்கல்ல என்ன பிரச்சனைங்கிறத பத்தி அவன் ஒன்னும் அக்கறைப்படலை. திரைப்படத்தின் மேல் இருக்கிற மோகம் தியாகத்தை கூட கொச்சைப்படுத்துகிறதே ஒழிய அந்த தியாகத்தின் நேர்மையை புரிந்து கொள்வதற்கு இளைஞர்கள் தயாராக இல்லை என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
ஏ உங்க போராட்டத்தை நான் வரவேற்கண்டு. ஏ முத்துக்குமார்னு ஒருத்தன் தீ குளிச்சு செத்தானா அவனுக்கு நீங்க எத்தனை பேர் போராட்டம் போய் அனுதாபம் தெரிவிக்க போனீங்களா? ஏ அப்ப நீ போயிருக்கணும். ஏ அப்ப உன் தன்னம்பிக்கையை உன் பெரிய தியாகத்தை நான் பாராட்டுவேன். சின்ன பயலும் அண்ணாச்சி, நான் அன்னைக்கு பரிச்ச பேப்பர் திருத்தின பாத்துக்காங்க. அண்ணி செல்லவா நீன்னு எழுதி வச்சிருக்கான் ஒருத்தன். எனக்கு ஒன்னும் ஓடல. ஏன்னா காமர்ஸ் பேப்பர்ல அண்ணி செல்லவான்னு எழுதி வச்சிருக்கானே என்னடான்னு கொஸ்டின் பேப்பரை பார்க்க அண்ணியே செலவாணின்னு இருக்கு. அதனால தான் சொல்லுது அண்ணாச்சி, இன்னைக்கு வாலிய பயிலும் அம்புட்டு வேறும் சினிமா மோகத்துல தான் சீரழிஞ்சு கிடக்கான்னு பேச வந்திருக்கேன்.